Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அவார்ட் ஃபங்க்ஷன் வந்துருச்சு. யா, விஜய் டிவியோட 10th annual so award function தான் இது. ஸோ இதில் வந்து நம்ம விஜய் டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் ஆகிற all the serial, so அவங்கள பங்கு இருக்கிற ஹீரோ ஹீரோனி உட்பட சப்போர்ட்டிங் ரோல் வரைக்குமே அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவார்டு வந்து ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இயர் பை இயர் வந்து அவார்டு கொடுத்துட்டே வராங்க. ஸோ இந்த வருஷம் வந்து உங்கள் விருது எங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு களத்தோடு வந்து இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு ஒரு ப்ரீ ஈவெண்ட் ஆர்கனைசேஷன் வந்து நேற்று வந்து முடிஞ்சிருக்குதுங்க. அந்த பார்ட்டி, ப்ரீ ஈவெண்ட் பார்ட்டின்னு சொல்லி இந்த 10th annual function award function வந்து ப்ரீ ஈவெண்ட் ஃபங்க்ஷன் வந்து நேற்று வந்து முடிஞ்சதாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இந்த போஸ்ட் கொடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே உங்களுடைய ஃபேவரட், அது என்னுடைய ஃபேவரட், நம்மளுடைய ஃபேவரட் அப்படின்றது தனித்துவமான இருந்தாலும் குரூப்பாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் மக்கள் மைண்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுத்து அந்தந்த கேரக்டருக்கு எஸ்பெஷலி அவங்கள வந்து கௌரவிச்சு அவார்டு வந்து கொடுப்பாங்க. இந்த வந்து ப்ரோக்ராமிங் டைமிங் பார்த்திங்கன்னா அந்த நியர்பை ஒரு 3 to 3.5 hours அந்த மாதிரி வந்து ப்ரோக்ராம் டைம் போகும். பட் இன்னும் டேட் அனௌன்ஸ்மெண்ட் வரல. பட் கம்மிங் சூன் வந்து போட்டாங்க, விரைவில் வந்து வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க மாதிரி நம்மளுடைய விஜய் அந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவார்டு வந்து வாங்கினதா ப்ரீ லாஸ்ட்டாக அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து வாங்கினது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வருஷமும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நம்மளுடைய சீரியல் மகாநதி சீரியல் அந்த அதர் சீரியல் எல்லாருக்குமே ஹீரோ ஹீரோயின்ஸு சப்போர்ட்டிங் ஆக்டர் எல்லாருக்குமே வந்து விருது கிடைக்க போகுது. நீங்கள் நினைக்கிற அந்த பர்சனுக்கும் விருது கிடைக்குமா அப்படின்றத அவங்களோட நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்குடைய டேட் அப்கமிங் எது வந்தாலும் நான் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.